அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் தேர்வு தான் பார்க்க போகிறோம். தமிழ் தேர்வு எதுலேருந்து அப்படின்னா, 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் 2ஆம் பருவம், அதாவது இயல் 4, 5, 6 இந்த 3 இயல்களிலிருந்து ஒரு 100 மிக முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு பெஸ்ட்டு ரிவிஷனாக வந்து இது வந்து இருக்கும். ஆல்ரெடி நான் 6th first term வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான வீடியோ லிங்க் வந்து கொடுக்குறேன். நல்லா படிச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். முதல் கேள்வி, முத்தேன் தொகை சொல்லை விரித்து எழுதுக. முத்தேன்னா என்ன? என்னென்ன தேன் வந்து வரும்? என்னென்ன தேன் வரும் அப்படின்னா, கொசுத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன். ஆக்சுவலாக ரெண்டு வேர்ஷன் வந்து இருக்குப்பா. அதாவது 2020 வேர்ஷனில் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் 2023 வேர்ஷனில் இதுதான் வந்து ஆன்சராக வந்து கொடுத்துருக்காங்க. கொசுத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன் அப்படிங்கிறது. சரியா? நீங்கள் வந்து உங்கள் புக்கை வச்சுக்கிட்டு சார் ஆப்ஷன் டி தானே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இப்போ உள்ள வேர்ஷன் வந்து பாருங்கள். 2023 வேர்ஷன் வந்து பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து ஆன்சராக கொடுத்துருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, நல்லினத்தாரோடு நட்டல், இதில் நட்டல் எனும் சொல்லின் பொருள் என்ன? நட்டல்னா என்ன? திருக்குறளில் வந்து வரும். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது பொருள். பொறையுடைமை பிரித்து எழுதுக. பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. அடுத்ததாக கூற்று, ஒரு 2 கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கூற்றில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்கள் ஒன்றா? ஆமாம், வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. அப்போ கூற்று ஒன்று வந்து சரி. தாள் என்பதற்கு வாய் என்று பொருள். ஆக்சுவலாக தாள் அப்படிங்கிறதுக்கு நாக்கு அப்படிங்கிறது தான் வந்து பொருளாக வந்து வரும். ஆனால் இங்கே வாயின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது கூற்று தவறு. ஒன்று மட்டும்தான் என்ன அப்படின்னா சரி. சரியா? திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எப்போது? திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு போ ஆ மு 31 அப்படிங்கிறது, அதாவது கிமு 31. பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாள் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாபில் அறுவடை திருநாள், நம்ம ஊரில் பொங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து பஞ்சாபில் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா லோரி அப்படின்னு கொண்டாடுறாங்க. பஞ்சாபில் எப்படி கொண்டாடுறாங்க? லோரி அப்படின்னு கொண்டாடுறாங்க. சரியா? இங்கே இந்த உத்தராயன் இருக்கு இல்லையா, இந்த உத்தராயன் அப்படிங்கிறது ராஜஸ்தானில் உத்தராயன் அப்படிங்கிற பேரில் வந்து கொண்டாடுவாங்க, ராஜஸ்தான். சரியா? அடுத்ததாக கூற்று எது சரின்னு கேட்குறாங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சரியா? ஓகே, இந்த கூற்று சரி. பொங்கல் விழா தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. இந்த கூற்றும் சரி. ஞாயிறுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. இந்த கூற்றும் சரிதான். சரியா? ஞாயிறு அப்படின்னா சூரியன், சூரியனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்கிற விழா தான் பொங்கல் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அனைத்தும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை.
மாடு எனும் சொல்லின் பொருள் என்ன? மாடு அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது பொருள். வாழ்க்கைக்கு வளம் தரும் மலை கடவுளை வழிபடும் நோக்கில் இந்திர விழாவாக கொண்டாடப்படும் பண்டிகை எது? இந்திர விழா அப்படின்னு சொல்லி எந்த பண்டிகை சொல்லுவாங்க? எந்த பண்டிகை சொல்லுவாங்க அப்படின்னா போகி பண்டிகை சொல்லுவாங்க. பழையன கழிதலும் புதின புதுகலும் அப்படின்னு சொல்லிட்டு. அறுவடை திருநாள் எந்தெந்த மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது? நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னு கேட்டால் லோரி அப்படிங்கிறது பஞ்சாபில் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் உத்தராயன் அப்படிங்கிறது ராஜஸ்தானில் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம். மகர சங்கராந்தி அப்படிங்கிற பேரில் ஒரு சில குறிப்பிட்ட மாநிலங்களில் கொண்டாடுறாங்க. எந்தெந்த மாநிலம் அப்படின்னா இதில் ஆந்திராவில் கொண்டாடுறாங்க, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் கொண்டாடுறாங்க, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் கொண்டாடுறாங்க. ஸோ ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. ஸோ 1, 2, 3 அப்படிங்கிறது இதுக்கு வந்து சரியான விடை. சிற்பக்கலைகள் எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? எத்தனை வகைப்படும் அப்படின்னா 4 வகைப்படும். ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ராஜஸ்தான் மாநிலத்தில் அறுவடை திருநாள் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? ராஜஸ்தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உத்தராயன் அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுகிறது. மாமல்லன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? மாமல்லன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த சிற்பக்கலையில் வந்து வருவார். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? மயங்கொலி எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் 8 எழுத்துக்கள் வந்து இருக்குப்பா. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. அந்த 8 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நானா நா வரிசை, அதாவது 3 சுழினா 2 சுழினா, அடுத்து இந்த நா, இந்த 3, அடுத்து வந்து லா லா, இந்த லா, இந்த லா, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரா ரா, மொத்தம் 8 எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் தான் என்ன அப்படின்னு கேட்டால் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். இந்த கூற்று சரியா? உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு. டா எனும் எழுத்துக்கு முன் இன் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டாக்கு முன்னால் இன் வரும் சொல்கிறாங்க. இன் வந்து வருமா? ஆமாம் வரும். எக்ஸாம்பிளுக்கு கண்டம், வண்டி. சரியா? அடுத்து ரா எனும் எழுத்துக்கு முன் இன் அப்படிங்கிறது வரும். இதுவும் ரைட்டு தான். மன்றம், நன்றி, கன்று. சரியா? ஸோ எவை சரி அப்படின்னா அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. யார் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள் என திருவள்ளுவர் கூறுகிறார். பயன் தராத சொற்களை யார் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. யார் அப்படின்னா நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? என்ன அப்படின்னா நம்மோட முகம் வாரினாலே விருந்தினரோட முகம் வந்து வாடி போயிடும். சரியா?
எதன் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள் என திருவள்ளுவர் கூறுகிறார்? எந்த அளவுக்கு ஏற்ப என்ன அப்படின்னா ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்பத்தான் மனிதர்கள் உயர்வாங்க. அதாவது உங்களுக்கு மோட்டிவேஷன் நல்லா ஊக்கம் இருந்தால் தான் நீங்கள் நல்லா படித்து நல்லா வந்து வேலை வாங்குங்க. உங்களுக்கு நீங்களே வந்து டிகிரேட் ஆகி டிமோட்டிவேஷன் ஆனீங்க அப்படின்னா வேலை வாங்க மாட்டீங்க. ஸோ எப்போயுமே மோட்டிவேஷனாக இருக்கணும். சரியா? இடமாறி உள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பாருங்கள், இதில் வந்து எந்த கூற்று வந்து சரி அப்படின்னா ஆப்ஷன் சி, அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் அப்படிங்கிறது. ஸ்கல்ப்சர்ஸ் என்ற கலைச்சொல்லின் பொருள் என்ன? ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். யாருடைய ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? யாரோட ஆக்கம் அப்படிங்கிறது தளராத ஊக்கம் உடையவர். சரியா? தளராத ஊக்கம் உடையவர். சரியான தொடர் எது? இது இந்த 4 கூற்றுல சரியான தொடர். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இப்போ கேள்வி வைக்கலாம், சார் 6th புக்கில் எவ்வளவோ கேள்வி இருக்குது, ஏன் சார் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நம்ம 100 கேள்வி இருக்கு இல்லையா நம்ம TNPSCயில், அதில் இந்த மாதிரி கேள்விகளும் வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கேள்வி வந்து எடுக்கிறோம். ஓகேவா? அடுத்து பொறுத்துக. விளை, விளை அப்படின்னா விரும்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். வானம் 3 சுழி நா வந்துச்சு அப்படின்னு கேட்டால் வெடி அப்படின்னு சொல்லி அர்த்தம். கூரை, கூரை அப்படிங்கிறது புடவை, கூறப்பட்டு சேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாடல்லாம் வந்து வரும். சரியா? இலை, இலை அப்படின்னா நூல். ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. 4 வகை சிற்பக்கலைகளும் காணப்படும் ஒரே இடம் எது? 4 வகை சிற்பக்கலைகளும் காணப்படுற ஒரே இடம் எது அப்படின்னா மாமல்லபுரம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இது எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா போகி பண்டிகை பற்றி குறிப்பிடும். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. தை 2ஆம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது கரெக்டா? திருவள்ளுவர் தினம் தை 2ஆம் நாளில் கொண்டாடுறாங்க. ஸோ சரி. தை 2ஆம் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தவறு. சரியா? ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டாவது கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறு. ஏன் அப்படின்னா தை முதல் நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திருவள்ளுவர் ஆண்டு வந்து தொடங்கிரும். ஓகேவா? ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை உடையது? ஆசாரக்கோவை, ஆசாரக்கோவை முக்கியமான ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை உடையது அப்படின்னு கேட்டால் 100 வெண்பாக்களை உடையது. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? கோவப்பழம் எப்பயுமே முள்ளில் வந்து இருக்கும். கோவப்பழம் எங்கே இருக்கும்? முள்ளில் வந்து இருக்கும். சரியா? கோவப்பழத்தை நல்லா வாயில் வச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவோம். சரியா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன சின்னதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த பெருவாயின் முள்ளியார் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா கயத்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியாவில் வந்து பிறந்திருப்பார். கயத்தூர்னாலும் ஓகே தான், ஒன் கயத்தூர்னாலும் ஓகே தான். சரியா? அதே மாதிரி இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி.
அடுத்து பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். சரியா? சரி. இவர் பிறந்த ஊர் கயத்தூர். சரி. இந்நூல் 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. நம்ம என்ன சொன்னோம்? 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்னு தான் சொன்னோம். ஸோ இந்த கூற்று தவறு. மேற்கண்டவற்றில் எவை தவறானவை? கேள்வியை நல்லா வந்து பார்க்கணும். சரியா? எவை தவறானதுன்னா மூணாவது மட்டும்தானே தவறு. ஸோ மூணாவது மட்டும் தவறு. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. சரியா? ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்ன? ஆசாரக்கோவை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து என்ன? நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுறதுனால பிறக்கிற எழுத்து. பிறக்கிற எழுத்து என்ன அப்படின்னா நகரம். ரெண்டு சொல்லினா. முடியரசனின் இயற்பெயர் யாது? முடியரசனோட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. முடியரசனுக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் துரைராசு. துரைராசு அப்படிங்கிறது தான் முடியரசனோட இயற்பெயர். இந்த முடியரசனை வந்து எப்படி நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, எங்கள் ஊரில் ராசு, சரியா, ராசு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து முடி வெட்டுவார். உண்மையில எங்கள் ஊரில் வந்து ராசு அப்படிங்கிற ஒரு முடி வெட்டுவார். ஸோ அதை வச்சு தான் நான் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த முடின்னு வந்துட்டாலே ராசு தான். நான் என்னன்னா துரைராசு கூட ஒரு துறை அப்படிங்கிற ஒன்றை வந்து நான் வந்து சேர்த்துக்கிடுவேன். சரியா? துரைராசு அப்படிங்கிறது ரைட்டு. முடியரசனை பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிடுவோம். முடியரசன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. அதே மாதிரி திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் இந்த முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி முடி. சரியா? அடுத்து வந்து பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்கிறாரு. சரியா? ஓகேவா? சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேர்த்து தந்தங்களை பரிசளிப்போம் என்று பாடியவர் யார்? பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அதாவது வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி வந்து வரும். அதில் லாஸ்ட் பாடல் வரியாக இந்த பாடல் வரி வந்து இருக்கும். அடுத்து பொறுத்துக. சமர். சமர்னா என்ன? சமர் அப்படின்னா போர் அப்படின்னு சொல்லி பொருள். களம். களம் அப்படின்னா கப்பல் அப்படிங்கிறது பொருள். மரம். மரம் அப்படிங்கிறது வீரம் அப்படிங்கிறது பொருள். ஆளினா கடல். ஸோ 2 3 1 4 அப்படிங்கிறது சரியான விடை. நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் சக்திவேல். நெய்தல் திணைக்குரிய பூ என்ன? நெய்தல் திணைக்குரிய பூ என்ன? ஸோ என்ன பூ அப்படின்னா தாளம்பூ. சரியா? பெருமை கூட்டல் வானம் சேர்த்து எழுதுக. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடுத்து பொறுத்துக. விடிவெள்ளி. விடிவெள்ளி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் விளக்கு, மணல், மணல் அப்படிங்கிறது பஞ்சுமெத்தை, புயல், புயல் அப்படிங்கிறது ஊஞ்சல், பனிமூட்டம் அப்படிங்கிறது போர்வை. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறதான் இங்கே வந்து நம்மளுக்கு ஆன்சர். சரியா? ஒன்றும் இல்லை, ஒரு பாடல் வந்து வரும். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா அப்படிங்கிற ஒரு பாடல், கடலோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து இந்த இது வந்து பொருத்துகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. சரியா? பாலொடு வந்து கூழொடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? பாலொடு வந்து கூழொடு பெயரும் என்ன அப்படின்னு கேட்டால் குறுந்தொகை அப்படிங்கிற ஒரு நூல். சரியா? இன்னொன்று இதே மாதிரி இன்னொரு ஒரு வரி வந்து வரும். பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் அப்படிங்கிறது. பொன்னொடு வந்து கரியொடு பெயரும், அது வந்து அகநானூறு. ரெண்டுக்கு வித்தியாசம் வந்து இருக்குது. சரியா? நடுவு நின்ற நன்னஞ்சினோர் என்று பட்டினப்பாலை யாரை பாராட்டுகிறது? நடுவு நின்ற நன்னஞ்சினோர் பட்டினப்பாலை யாரை பாராட்டும் அப்படின்னா வணிகர்களை பாராட்டும். கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபாடாது எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் பட்டினப்பாலை. சங்க காலத்தில் எதனை கொடுத்து தானியத்தை பண்டமாற்றாக பெற்றனர்? சங்க காலத்தில் எதனை கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டுப்பால். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல செய்யின் எனும் திருக்குறளில் திருவள்ளுவர் கூறும் கருத்து என்ன? என்ன கருத்து சொல்றாரு? என்ன கருத்து சொல்றாரு அப்படின்னா வணிகரோட நேர்மையை பற்றி சொல்றாரு. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. சங்ககால வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என்றும் தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் என்றும் பிரிக்கலாம். இந்த கூற்று சரியா? இந்த கூற்று சரிதான். ஒரே இடத்திலிருந்து வணிகம் செய்பவர்களுக்கு வணிக சாத்து என்று பெயர். வணிகச்சாத்துன்னு சொல்ல மாட்டாங்க. சரியா? இது தவறு. அடுத்து வந்து பாருங்க, பெருவணிகர்கள் நுகர்வோருடன் நேரடி தொடர்பு கொள்வார்கள். தவறு. நுகர்வோரோட பெருவணிகர்கள் எப்படி நேரடி தொடர்பு கொள்வாங்க? சிறுவணிகர்கள் தான் நேரடி தொடர்பு. தவறு. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்கியது. சரி. என்ன கேள்வி கேட்குறாங்க? எது தவறானவன் கேட்குறாங்க. ஸோ 2 மற்றும் 3 அப்படிங்கிறது தவறானது. தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? என்ன அப்படின்னா நற்றிணை. இந்த 3 வரிகள் வந்து எப்பயுமே மறக்கவே கூடாது. சரியா? அந்த பொன்னோடு வந்து கரியோடு பேரும் அப்படிங்கிற அந்த ஒரு பாடலும், அடுத்து வந்து பாருங்கள் இந்த தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து இதுவும், அடுத்து பாலோடு வந்து கூலோடு பெயரும் மறக்கவே கூடாது. சரியா? இந்த தன்னாடு வந்து அப்படிங்கிறனா இது வந்து நற்றிணை, பாலோடு வந்து கூலோடு பெயரும் அப்படின்னா குறுந்தொகை, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னா அகநானூறு. சரியா?
பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர், இது யாருடைய அறிவுரை? யாரோட அறிவுரை அப்படின்னா ஔவையாரோட அறிவுரை. வணிகம் கூட்டல் சாத்து சேர்த்தெழுதுக, வணிகச் சாத்து. சங்க காலத்தில் எந்த நாட்டிலிருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன? குதிரைகள்னாலே அதுக்கு ஃபேமஸானது என்ன அப்படின்னா அரேபியா தான். சரியா? சொல்கிறப்பயே அரேபிய குதிரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக. டெபிட் கார்டு. டெபிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு எதாவது சொல்லுவோம்? பற்று அட்டையை சொல்லுவோம். கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது கடன் அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறது வரைவோலை. செக், செக் அப்படிங்கிறது காசோலை. ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது இதற்கு சரியான விடை. வினா எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் 5 இருக்குது. சரியா? வினா எழுத்துக்கள் 5 இருக்குது. கீழ்கண்டவற்றில் சுட்டு திரிபு யாது? சுட்டு திரிபு, ஆக்சுவலாக சுட்டு திரிபு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு ஆ இ அப்படிங்கிற அந்த சுட்டெழுத்துக்கள் மாற்றமடைந்து அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு வழங்கும். அதுதான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ இங்கே வந்து எது வந்து இங்கே வந்து சுட்டு திரிபு அப்படின்னா இந்த பள்ளி அப்படிங்கிறது சுட்டு திரிபு. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து என்ன? உ. தற்போது இந்த உ அப்படிங்கிறது வழக்கத்தில் இல்லை. அடுத்து பொறுத்துக. பயணப்படகுகள். பயணப்படகு அப்படின்னா ஃபெரிஸ், அதாவது இங்கிலீஷ் வேர்டு. சரியா? ஃபெரிஸ். கடற்பயணம் OH. கலப்படம், கலப்படம் அப்படிங்கிறது அடல்ட்ரேஷன். பண்டம் கமாடிட்டி. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை. எயினர் எயிற்றியர் எந்த திணைக்குரிய மக்கள்? எயினர் எயிற்றியர் எந்த துணைக்குரிய மக்கள் அப்படின்னா நெய்தல் திணைக்குரிய மக்கள். சரியா? நெய்தல். எயினர் எயிற்றியர். சாரி, எயினர் எயிற்றியர் அப்படிங்கிறது எந்த திணை அப்படின்னா பாலை திணைக்கு வந்து வருவாங்கப்பா. இது வந்து அந்த டேர்ம் புத்தகத்தில் வந்து எயினர் எயிற்றியர் அப்படின்னு சொல்லிட்டு நெய்தல் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? அதன் அடிப்படையில் இந்த கொஸ்டின் வந்திருக்கு. என்ன அப்படின்னா எயினர் எயிற்றியர் பாலை திணைக்கு வந்து வருவாங்க. நம்ம நெய்தலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லி வருவாங்க. சரியா? நெய்தலுக்கு யார் வருவாங்க? பரதவர் பரத்தியர். இதுக்கு முன்னால் அந்த 2020 அந்த வேர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தப்பு தப்பாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அடுத்த வேர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதை மாற்றிட்டாங்க. சரியா? அப்போ எயினர் எயிற்றியர் யாருக்கு வருவாங்க? பாலைக்கு வந்து வருவாங்க. சரியா? மீனவர்களுக்கு தோழனாக விளங்குவது யாது? மீனவர்களுக்கு தோழனாக விளங்குவது யாது அப்படின்னு கேட்டால் அலை அப்படிங்கிறது. அடுத்து பொறுத்துக. குடை. குடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மேகம். செல்வம், செல்வம் அப்படிங்கிறது மீன்கள். கண்ணாடி, கண்ணாடி அப்படிங்கிறது நிலவு. மேற்கூரை அப்படிங்கிறது கதிரவனின் ஒளிச்சுடர். ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. 4 1 2 3.
இது வந்து எதில் வந்து வரும் அப்படின்னு கேட்டால் இந்த விடிவெள்ளி நம்பிளக்கு ஐலசா அப்படிங்கிற கடலோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு பாடத்தில் வந்து வரும். அது வந்து மனப்பாட பாடல், அதனால் பொறுத்தில் வந்து கேட்டிருக்கேன். கீழ்கண்டவற்றில் முடியரசனின் நூல் அல்லாதது எது? முடியரசனோட நூல் அல்லாதது. நம்ம ஏற்கனவே முடியரசனோட நூல் வந்து பார்த்தோம். இதில் எது வந்து இல்லை அப்படின்னா பாவிய கொத்து அப்படிங்கிறது கிடையாது. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படிங்கிறது தான் முடியரசனோட நூல். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கிறார். சரியா? மாசர எனும் சொல்லை பிரித்து எழுத கிடப்பது என்ன? மாசர, மாசு கூட்டல் அற. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. மூதுரை எனும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இந்த கூற்று சரியா? இந்த கூற்று சரிதான். சிறந்த அறிவுரைகள் கூறுவதால் அந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்த கூற்று சரியா? சரிதான். அடுத்ததாக மூதுரை, அதாவது மூதுரையில் 36 பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூதுரையில் 36 பாடல்கள் கிடையாது. சரியா? அப்போ ஒன்றாவது கூற்றும் இரண்டாவது கூற்றும் என்ன அப்படின்னு கேட்டால் சரி. அப்போ இந்த மூணாவது கூற்று தவறாக இருக்கு இல்லையா? அப்போ மூதுரையில் எத்தனை பாடல்கள் இருக்குது? மூதுரையை பொறுத்த வரைக்கும் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 31 பாடல்கள் இருக்குது. சரியா? 36ல் 31 பாடல்கள் இருக்குது. ஓகேவா? மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மாற்றார் என்ற சொல்லின் பொருள் என்ன? மாற்றார் அப்படின்னா என்ன பொருள்? மாற்றார் அப்படின்னா மற்றவர். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க எந்த திட்டத்தை காமராசர் அறிமுகம் செய்தார்? ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீருடை திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருப்பார். காமராசருக்கு நடுவண் அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருதை வழங்கியது? காமராசருக்கு கிங் மேக்கர் 1976 வழங்கியிருப்பாங்க. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. மதுரையில் உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த கூற்று சரியா? தவறு. சென்னையில் உள்ள விமான நிலையத்திற்கு தான் காமராசர் பெயர் வந்து இருக்கும். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. சரி. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் 2/10/2000 ஆண்டு அமைக்கப்பட்டது. சரி. மேற்கண்டவற்றில் எது தவறானவை கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றாவது கூற்று மட்டும்தான் தவறு.
காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? யார் பாராட்டினாங்க அப்படின்னா பெரியார் பாராட்டினாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகமே நூலகம் ஆசியாவிலேயே எத்தனையாவது பெரிய நூலகம்? ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம். அப்போ ஆசியாவில் முதல் பெரிய நூலகம் எங்கே இருக்குது? சீனாவில் இருக்குது. இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நூலக அறிவியலின் தந்தை இரா அரங்கநாதன். சரியா? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எத்தனையாவது தளத்தில் வைக்கப்பட்டுள்ளன? தமிழ் நூல்கள் செகண்ட் ஃப்ளோரில், இரண்டாம் தளத்தில் வந்து இருக்குது. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு தரைத்தளத்தில் உள்ளது. இது சரியா? சரி. பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான நூல்கள் பிரெய்லி நூல்கள் எனப்படும். சரி. பழமையான ஓலைச்சுவடுகள் நூலகத்தில் ஏழாவது தளத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சரி. எது தவறான கேட்டிருக்காங்க. எது தவறான அப்படின்னு கேட்டால் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சீனாவில் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே மாதிரி உலகின் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவில் வந்து இருக்குது. லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் இருக்குது. உலகின் மிகப்பெரிய அப்படிங்கிறது வேறு, அதே மாதிரி ஆசியாவின் மிகப்பெரிய அப்படிங்கிறது வேறு. சரியா? இந்தியாவின் எந்த மாநில அரசு நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது? எந்த மாநில அரசு நடமாடும் நூலகம் திட்டத்தை தொடங்கியிருக்காங்க? வேற யார்? நம்ம தமிழ்நாடு தான். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அறியப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். அடுத்து பொறுத்துக. சேரநாடு. சேரநாடு எதற்கு பெயர் பெற்றது? சேரநாடு முத்தேன், சோழநாடு முக்கனி, பாண்டிய நாடு முத்தமிழ். ஸோ 2 1 3 அப்படிங்கிறது சரியான விடை. நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமைவே ஆயும் ஆம் ஆயினால். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் பழமொழி 400. ஸோ பழமொழி 400 தான் அந்த நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவே ஆயினால் அப்படிங்கிற இந்த வரி வந்து இடம்பெற்றிருக்குது. பழமொழி 400 நூலோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். சரியா? மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் என்ன? மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எந்த எழுத்து அப்படின்னா, எந்த வரி அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது. தமிழில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து இல்லை? எந்த எழுத்துக்கு இன எழுத்து இல்லை அப்படின்னா ஆயுதத்துக்கு இன எழுத்து கிடையாது. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இது சரியா? இது சரி. இடையின எழுத்துக்கள் 6 ஒரே இனமாகும். சரி. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. சரி. உயிரெழுத்துக்கள் அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். சரி. ஸோ எது சரி அப்படின்னா அனைத்தும் அப்படிங்கிறது சரியான விடை.
நானிலம் படைத்தவன் எனும் பாடல் கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நானிலம் படைத்தவன் எந்த நூல் அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? மக்கள் கவிஞரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பொறுத்துக. மின் தூக்கி, மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட்டு. மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். மின் நூல் இ புக். மின் இதழ் இ மேகசின். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி, குறிஞ்சிக்கு கபிலர், இது சரி. முல்லை, முல்லைக்கு ஓதலாந்தையார் கொடுத்துருக்காங்க. முல்லைக்கு யார் வருவா? முல்லை வந்து காடு, காடும் காடு சார்ந்த இடம். காட்டில் என்ன இருக்கும்? பேய் இருக்கும். ஸோ பேயனார் வராது. மருதம் ஓரம் பொய்யார், அதாவது வயலில் ஓரமாக போகணும், ரைட்டு. நெய்தல் அம்முவனார், ரைட்டு. ஸோ தவறான இணை அப்படின்னா முல்லை, அந்த இந்த இணை தான் தவறான இணை. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா? மிகும். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். யாரோட இயற்பெயர்? பெருஞ்சித்திரனோட இயற்பெயர். பின்வரும் கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்வு செய்க. கம்பர் தேருளுந்தில் பிறந்தவர், சரி. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி, தவறு. கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல், சரியா. சரஸ்வதி அந்தாதி இயற்றியவர் கம்பர், ரைட்டு. கம்பரது காலம் 12ஆம் நூற்றாண்டு, ரைட்டு, சரியா. அப்போ இந்த கூற்று மட்டும் தான் தவறு. சார் இப்போ கேள்வி வைக்கலாம், சார் இந்த கேள்விலாம் வந்து செகண்ட் டைமில் இல்லையே, இது பழைய கொஸ்டின், சரியா. பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. நிகழ்கால வினைமுற்று பழுக்கின்றது. பொருந்தா இணையை தேர்வு செய்க. குறிஞ்சிக்கு யாமம் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு யாமமா? ஆமாம், யாமம் தான். முல்லைக்கு மாலை, கரெக்டு. மருதத்துக்கு நண்பகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மருதத்துக்கு நண்பகல் வராது, மருதத்துக்கு வைகரை அப்படிங்கிறது வரும். நெய்தல் ஏற்பாடு, ரைட்டு. அதாவது யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படிங்கிறது. ஸோ ஷார்ட்கட், இதுக்கு முன்னால் நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேவா. மருதம் நண்பகல் வராது, வைகரை அப்படிங்கிறதா வரும். தாயுமானவர் ஆற்றிய பணி என்ன? அரசு கணக்கர். தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த 4 சொல்லில் தமிழ் சொல் எது? இதில் தமிழ் சொல் எது அப்படின்னா அனுமதி அப்படிங்கிறதான் தமிழ் சொல். மற்ற மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சொல் கிடையாது. மிசை எதிர்ச்சொல் தருக. மிசை அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். அப்போ எதிர்ச்சொல் அப்படிங்கிறது கீழே அப்படிங்கிறது வரும். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? பாருங்க, யார் அப்படின்னா இந்த கேள்விலாம் லட்டு கேள்வி, சரியா? யார் அப்படின்னா ஜியு போப். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் யார்? ஜேம்ஸ் பிராங்கா. அடுத்து கூற்று. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு. இந்த கூற்று சரியா? தவறு. இவர் காலம் 18ஆம் நூற்றாண்டு, சரி. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், சரி. திருச்சியை ஆண்ட விசயரங்கநாத சேதுபதியுடன் கருவூல அலுவலக பணியாற்றியவர், தவறு. ஸோ ரெண்டாவது கூற்றும் மூன்றாவது கூற்றும் மட்டும்தான் சரி, ஒன்றாவதும் நாலாவதும் தவறு.
பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி எனும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? மூசி பூர்ணலிங்கம். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் எது? தொல்காப்பியத்தில் மெய்ப்பாட்டியல். தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? தேன்மலை. பண்ணோடு கலந்து தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? இசைக்கலை. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார்? சுரதா. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார்? அண்ணா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பிசிராந்தையார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ ஒரு 100 கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? கண்டிப்பாக செகண்ட் டேர்ம் படிச்சுட்டு இதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.